Hello friends, welcome to Archu samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் Mealmaker gravy எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த ஒரு கிரேவி மட்டும் போதும், சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு எல்லாம் நல்ல சைட் டிஷ்ஷாக பொருத்தமாக இருக்கும். வாங்க இப்போ இந்த கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் நூறு கிராம் Mealmaker எடுத்திருக்கேன். அது ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு சுடுதண்ணி ஊற்றி இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மீல் மேக்கரை ஊற வச்சிடலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதில் உள்ள தண்ணிகள் எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு இருபது பல்லு அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு பெரிய துண்டு இஞ்சியும் இருபது பல் பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே ஒரு பிரியாணி இலை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு ஸ்டார் அனைஸ், ஒரு துண்டு பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கூடவே பத்து முந்திரி, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். கூடவே மூணு மீடியம் சைஸ் தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் ஆற வச்சுட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அதே கடாய் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள்வக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த மீல் மேக்கரை ஆட் பண்ணிடலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த Mealmaker ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவைக்கேற்ப மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்திற்புக்கு நீங்கள் மிளகாத்தூளை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலானுடைய பச்சை வாசனை போகிற வரையும் இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது அப்படியே நல்லா வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலானுடைய இதை நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அது வரை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி மிக்ஸி ஜாரை நல்லா கழுவி அந்த தண்ணியை விட்டுக்கோங்க. கூடவே இன்னும் ஒரு டம்ளர் தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. நிறையா தண்ணி விட வேண்டாம், தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கிரேவியாட்டம் இருந்தால் தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா இதை வேக விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வெந்து நல்லா கிரேவியாட்டம் வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இதில் மேலே கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிக்கோங்க. இந்த ஒரு கிரேவி மட்டும் போதுங்க. நல்லா சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் நல்லா ஒரு பொருத்தமான சைடிஷாக இருக்கும். இந்த கிரேவி உங்களுக்கு நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். சண்டேயில் நீங்கள் சிக்கன் மட்டன் எடுக்காத டைமில் இந்த கிரேவியை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் எல்லோரும் நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள ரெட் கலர் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.